நாம் இப்போ பண்ணக்கூடிய ஆசனங்கள் எல்லாமே நல்ல ஜீரணத்தை வலுப்படுத்தக்கூடிய ஆசனங்கள். அதாவது அன்பர்களுக்கு வந்து ஜீரணம் சரியாக இருக்கணும் அப்படின்னா டயத்துக்கு சாப்பிடுங்க. காலை உணவா ஒரு ஏழு மணிக்கு உள்ளே சாப்பிட்டு, சரி முடியலையா ஒரு எட்டு மணிக்கு உள்ளே சாப்பிடுங்க. அதுக்கு மேலே தாமதமாக கூடாது. மதிய உணவா ஒரு ஒரு மணிக்குள்ளே சாப்பிடுங்க. முடியலையா ஒரு ரெண்டு மணிக்குள்ளே சாப்பிடுங்க. இரவு உணவு சரியான உத்தமம் அப்படிங்கிறது ஒரு ஏழு மணிக்கு சாப்பிட்றணும். முடியலையா எட்டு மணிக்கு சாப்பிடணும். அதுக்கு மேலே லேட் ஆகக்கூடாது. அதே மாதிரி உணவுகள் வந்து சைவ உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். நம்ம மனித உடல் வந்து அசைவ உணவுக்கு ஒத்து வராது. அதனால் அசைவம் எடுக்க எடுக்க தான் அஜீரணம், கேஸ் பிரச்சனை எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். ரெடி? கால்கள் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. முட்டையை பிடிச்சிக்கணும். முடிஞ்ச மட்டும் வயிறை நல்லா சுருக்கிக்கணுங்க. பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி ஒரு முப்பது கவுண்டிங் பண்ணணும். ரெடி? பிடிச்சிக்கோங்க. Ready? One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. இப்போ நீங்களே பத்து கவுண்டிங் பண்ணிக்கணும். ரெடி?
ரிலாக்ஸ்.